Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரூட் சாலட் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் தேவையான பழங்களை எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? உங்களுக்கு தேவையான பழம் என்னென்ன பிடித்தமோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் என்னென்ன பழம் சேர்த்துக்கிறேன்னா பப்பாளி, அதுக்கப்புறம் கொய்யா, ஒரு கொய்யா எடுத்திருக்கேன். நல்லா அந்த மாதிரி பழமான எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஆப்பிள் எடுத்திருக்கேன், 2 பனானா. பனானா நீங்கள் எந்த பனானா வேணால் எடுத்துக்கலாம், நான் செவ்வாழை எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து மாதுளம்பழத்தை உரித்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதோடு நீங்கள் வந்து தர்பூசணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான பழம் என்ன வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு சேர்த்துக்கலாம். இதுவே பார்த்திங்கன்னா நிறையா வந்துடும். இதில் வந்து நான் பப்பாளி வந்து பாதி தான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய பழமாக இருக்குது, அதனால் பாதி எடுத்துக்கிறேன். இது வந்து 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், 2 வாழைப்பழம், கொய்யா வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ரொம்ப அந்த வாசனை வந்து சில பேர்த்துக்கு பிடிக்காது இல்லையா, ஆனால் ரொம்ப சத்தானது கொய்யா, அதனால் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் இதில் பாதி அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே பப்பாளியில் வந்து விதை உள்ளதை எடுத்தால் தான் சத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் விதை உள்ளதாக எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் நான் உரிச்சிட்டேன். உரிச்சிட்டு இந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த உள்ளே இருக்க அந்த ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம விதையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க இந்த ஒயிட்டாக இருக்கிறதையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். நீளமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பப்பாளியும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் பப்பாளி சேர்த்துக்கோங்க. இப்போ தனியாக பப்பாளி சாப்பிட்டா சில பேர்த்துக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி எல்லா பழத்தை கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. நம்ம இதில் தேன்லாம் வேறு கலக்க போகிறோம், அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தால் கூட இந்த தேன் சேர்க்குறதுனால நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பப்பாளியை கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கொய்யா பழத்தை கட் பண்ணிடலாம். இதை நான் நல்லா கழுவிட்டேன். உள்ளே பாருங்கள், சிவப்பு கொய்யா. சிவப்பு கொய்யாவும் ரொம்ப நல்லதாங்க. வெள்ளை கொய்யாவோட சிவப்பு கொய்யா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கோ இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ கூட நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட் சாலட் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா வயிறு ஃபுல்லிங்காக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ கொய்யாவும் கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஆப்பிள் கட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் வந்து தோலோடு போட்டாலும் சரி, தோல் இல்லாமல் போட்டாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஏன்னா தோலில் வந்து இந்த மெழுகெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம தோலை வந்து நம்ம கட் பண்ணிடலாம், சீவிடலாம். தோலை சீவிட்டே நம்ம போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஆப்பிளில் தோல் கட் பண்ணி சீவியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடலாம் ஆப்பிளை. இப்போ பாருங்கள், ஆப்பிளை கட் பண்ணி போட்டாச்சு. அடுத்து வந்து பனானா. பனானா வந்து ஈஸியாக இது பண்ணிடலாம். டக்குன்னு தோலை உச்சமாக போட்டோமான்னு முடிஞ்சிடும். இப்போ 2 பனானாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுடலாம். இந்த பனானா போடுறதுனால பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கனால மற்றெல்லாம் கொஞ்சம் ஆப்பிள் கொய்யா அதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பனானா சேர்த்துருக்கேன். நான் செவ்வாழை தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மற்ற பழத்தை பார்க்கும்போது செவ்வாழை ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் எப்போதுமே செவ்வாழை தான் சேர்த்துக்குவேன். பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தோம். அதே ஒரு பவுல் ஃபுல்லாக வந்துச்சு. இப்போ நம்ம மாதுளம் முத்துக்களை சேர்த்தலாம். இதோட 2 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். தேன் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், ரெடி ஆயிரும். இப்போ எல்லாம் ஒவ்வொரு பழத்துலேயும் ஒவ்வொரு விதமான சத்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி சேலட் போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லா சத்தும் நம்மளுக்கு ஒரே டயத்தில் கிடைச்ச மாதிரி ஆயிரும் இல்லையா? ஆப்பிள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா, பப்பாளி எல்லாமே சேர்த்துருக்கோம். இதில் ஒன்றே ஒன்று நான் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, தர்பூசணி. அது வாங்கினேன், கொஞ்சம் நல்லா இருக்குன்னு எல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டாங்க. அதனால் காலியாக போச்சு. இல்லைன்னா அதுவும் போட்டிருந்தோம்னா இன்னும் அது நல்லா இருந்திருக்கும். இதுவே சூப்பராக தாங்க இருக்கும். நல்லா அடியிலேருந்து தேன் எல்லா இடமும் பரவுற மாதிரி கலந்து விட்ருங்க. அவ்வளோதான், ஃப்ரூட் சாலட் ரெடி.
அப்படியே ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு பவுலில் அப்படியே ஒரு பவுலில் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்தோம்னா ஸ்பூன் போட்டு அழகாக சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த ஹெல்த்தியான சாலட் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.